கை,கால்கள் அடிக்கடி மரத்து போனால் அசால்ட்டா இருக்காதீங்க, கவனிக்காமல் விட்டால் அவ்வளவுதான். சிலருக்கு ஒரு இடத்தில் நீண்ட நேரம் அமர்ந்து இருந்தால் கால்கள் மரத்து போவது போல் இருக்கும். அதேபோல் தூங்கும் பொழுதும் திடீரென கை,கால்கள் மரத்து போவது போல் தோன்றும். கை கால் மரத்து போனால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மனிதர்கள் உடலில் இரத்த ஓட்டம் சரியாக இல்லை என்பதை அது முதல் அறிகுறியாக காட்டுகிறது. சாதாரணமாக விட்டால் விரைவில் நடப்பதை பாருங்க. சிலருக்கு இது தசைப்பிடிப்பு, சிலருக்கு செரிமான கோளாறு, மறுபெயரில் அது நரம்பு பிரச்சனை என பலவிதமாக நினைக்கிறோம். உண்மையில் இது பெரும்பாலும் உணவில் ஏற்படும் குறைபாடுகளால் தான் தோன்றுகின்றது என்பது மருத்துவ ரீதியாகவும் இயற்கை நல மருத்துவ முறைகளாலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நம் உடலில் இரத்த ஓட்டம் சரியாக செல்ல வேண்டும். அதுதான் நரம்புகளுக்கான உணவு வழி. இரத்த ஓட்டம் குறைந்தால் அந்த இடங்களுக்கு சத்துகள் போகாமல் நரம்பு மண்டலம் மங்கலாகி விடுகிறது. அதனால்தான் சிலருக்கு காலை ஓட்டத்தில் மரத்து போவது, வேலை செய்த பின் கையில் சுழற்சி உணர்வு, மேலே படுக்கும் போதும் கூட மரத்துவிடும் நிலைகள் நிகழ்கின்றன. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் இரத்த ஓட்டத்தின் தடுப்பு. அந்த தடுப்பிற்கு வழிவகுக்கும் முக்கிய பங்கு உணவின் களத்து வீழ்ச்சி. இரும்பு சத்து குறைவான உடல்களில், குறிப்பாக பெண்களில் இந்த மரத்து போவது அதிகம் காணப்படுகிறது. இரத்த குறைபாடுகள் உள்ளவர்கள் தினமும் சோர்வு, தலை சுற்றல் மற்றும் கை கால் மரத்து விடுவது போன்றவை அனுபவிக்கிறார்கள். இது ஒரு பொது நிலையாகவே எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், இரும்பு சத்து மட்டுமல்லாது vitamin B12, B6, magnesium, beta carotene மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு சத்துக்களும் உடலில் குறைந்து விட்டாலே நரம்பு வலிமை இழக்க தொடங்குகிறது. இவற்றை தீர்க்கும் வழி மிகவும் எளிமையானது. உணவில் மீன், முட்டை, பசலைக்கீரை, பீட்ரூட், துத்தி, முருங்கை இலை, கம்பு, சோளம், பாசிப்பயிறு, வறண்ட திராட்சை, தேங்காய் துருவல் போன்றவற்றை தினசரி சேர்க்கப்பட வேண்டும். இவை ஒவ்வொன்றும் இரத்தத்தை உருவாக்கவும் நரம்புகளுக்கு தேவையான சக்தியை தரவும் பயன்படுகின்றன. குறிப்பாக ஒமேகா 3 அதிகம் உள்ள சாமன், சூரா போன்ற மீன்கள் நரம்பு குழாய்களில் தேங்கி நின்ற இரத்தத்தை ஒழிக்க உதவும். பலரும் சாப்பாட்டின் மேல் கவனமின்றி, உடற்பயிற்சியின்றி, நீரின்றி வாழும் வாழ்க்கை முறையால் தான் இந்த பிரச்சனையை அனுபவிக்கின்றனர். உடலை அசைக்காத வாழ்க்கை, மூச்சு விடாத மன அழுத்தம், தூக்கமின்றி வாடும் இரவுகள் இவை அனைத்தும் உடலுக்குள் செல்ல வேண்டிய இரத்த ஓட்டத்தை தடுக்கும். இதனால் தான் நரம்புகளில் உணர்திறன் மங்கி விடுகிறது. இதையே நாம் மரத்து போவது என்று உணர்கிறோம். இதற்கு ஒரு பாரம்பரிய தீர்வும் உண்டு. வெந்தய கஞ்சி, இஞ்சி கஷாயம், பாகற்காய் சாறு, பல்லாங்குழி, பருப்பு சேர்க்கையுடன் கூடிய சமைப்புகள் நம்முடன் உடலுக்கு செல்லும் இரத்தத்தின் தூய்மையையும் அதன் வேகத்தையும் சீராக்கும். இதைத் தொடர்ந்து ஒரு மாதம் மேற்கொண்டாலே கை கால் விரல்கள் என்று மரத்து போவதற்கான நிலை குறைந்து மெல்ல தானாகவே நரம்புகள் புத்துணர்வுடன் செயல்பட தொடங்கும்.
தினமும் 15 நிமிடம் மட்டுமே கூட நடைப்பயிற்சி எடுத்தாலே நரம்பு குழாய்களில் ஓடும் ரத்தம் வேகத்தை பெறும். அதற்கு பிறகு உடல் தானாகவே சுறுசுறுப்பாகவும் செயல்திறனுடன் வேலை செய்ய தயாராகிவிடும். உடலை அசைக்காமல் வாழ்ந்தால்தான் நரம்புகள் சோர்வடையும். ஆனால் ஒவ்வொரு நாளும் நடந்து உள்வாங்கும் சத்துக்களை துலக்கி இரத்த ஓட்டம் சீராக செய்தால் மரத்து போவதென்ற வார்த்தையே மறைந்துவிடும். அதனால் மரத்து போவது என்றால் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அலட்சியப்படுத்தக்கூடாது. உணவிலும் உடற்பயிற்சியிலும் நீர் திருப்பிலும் ஒழுங்கமைந்த பாணியை கடைபிடித்தால் நரம்புகள் தானாகவே சீராகும். உடம்பு கேட்டதை உணவில் நம்மால் கொடுக்க முடிந்தால் மரம் போல மௌனமாகி போகும் நரம்புகளும் மீண்டும் பூத்து பழுத்து செயல்படத் தொடங்கும்.